சரி ஓகே பூமாரி, அஞ்சலி அக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆ சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போய் ஃபோன் பண்ணு சரியா? ஆ சரி அஞ்சலி அக்கா. எடி தீபி, இங்க பாரு, அங்க போய் ஏதாவது சண்டை போட்டேன்னு வையி காதோட தூக்கிடுவேன் சொல்லிட்டேன். நீ எப்படி அங்க வருவியா? ஆ பறந்து வருவேன் உன்னை அடிக்கிறதுக்கு. ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கணும்னு சொல்லிட்டேன். அங்க போய் தேவையில்லாததெல்லாம் கேட்கக்கூடாது, தேவையில்லாத கூட்டம்லாம் போடக்கூடாது சொல்லிட்டேன். ஆ சரி சரி பூமாரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா சரியா? ம் சரி சித்தி. மீனாம்மா. ஆ என்ன பூமாரி சொல்லு, வாட்டர் பாட்டில் ஏதாவது வேணுமோ? ஆஹா அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம். என்னாச்சு, இன்னுமே அப்பாவும் பாப்பாவும் வரல? வந்துருவாங்க சரியா? இன்னும் ட்ரெயின் வர்றதுக்கு அரை மணி நேரம் கிடக்குதுல்ல, அதுக்குள்ள அவங்க வந்துருவாங்க. பூமாரி. என்ன தீபி சொல்ல, இந்த Dress எங்க வச்சிருந்தியா? சரியான ஆளுதான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல கிடையாது. என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல, நானும் இந்த மாதிரி Dress போட்டு வந்திருப்பேன்ல. தீபி நீ தானே சொன்ன அவங்க அவங்க இஷ்டத்துக்கு Dress பண்ணுவோன்ட்டு, அதனால தான் நான் அந்த Dress எடுத்தேன். அதுவும் இல்லாம இது எங்கேயோ கிடந்துச்சு தெரியுமா? நல்லாவா இருக்கு? எனக்கு அவ்வளவா பிடிக்க கிடையாது. நல்லா தான் இருக்கு, ரொம்ப பொய் சொல்லாத. என்ன அங்க வச்சு நீ நல்லா பிரிட்டியா தெரியணும்ட்டு தானே இந்த மாதிரி Dress போட்டு வந்திருக்க. நான் மட்டும் நல்லா இல்லாம தெரியணும்ட்டு நீ நினைக்கல? அப்படியெல்லாம் ஒண்ணும் நான் நினைக்க கிடையாது. நீ ஏன் அப்படி நினைக்காத சரியா? அப்புறம் நீ மீனாமா ஊருக்கு கிளம்புன என்ன ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டியா? நானா தானே வர்றேன்னு சொன்னேன். அப்ப நான் வர்றதுல உனக்கு இஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். என் லூசு தீபி, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது சரியா? மீனாம்மா அவங்க ஊருக்கு என்ன கூட்டிட்டு போறாங்க, நான் எப்படி உன்னை கூப்பிட முடியுமா? நீயா வர்றேன்னு சொன்னா மீனாம்மா சரின்பாங்க. நான் போய் உன்னை கூப்பிட்டோம்னா மீனாம்மா தப்பா நினைப்பாங்கல்ல, நம்ம பூமாரி தானே கூப்பிட்டு போலாம்னு நினைச்சோம், இவளும் சேர்ந்து ஒட்டிட்டு வர்றலான்ட்டு. அப்போ நீ நான் வந்ததுல உனக்கு ஹாப்பியா? ஆமா எனக்கு ஹாப்பி தான். இல்லன்னா பாரு நான் மட்டும் தனியாவே போய் நிப்பேன். யாருமே அங்க ஏன் செட்டே கிடையாது பாத்துக்கோ. அன்னைக்கு ஒருக்க நான் போனேன்ல, அங்க எல்லாம் பெரிய பெரியவங்களா இருப்பாங்க. ஓ அப்படியா? ம் ஆமா தீபி, நீ வந்ததுல எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நீ என் கூட வரணும்னு தான் நான் நல்லா ஆசைப்படுறேன். நீ என்னன்னு பார்த்தோம்னா இப்படி சொல்லிட்டு இருக்க பாரு. சரி, அந்த ஊர்ல எல்லாமே கிடைக்குமோ திங்கிறதுக்கு? கிடைக்கும் தான், இருந்தாலும் நம்ம சித்தி கிட்ட கேக்குற மாதிரி மீனம்மா கிட்ட கேட்க முடியாதுல்ல, எனக்கு இது வேணும் அது வேணும்ட்டு. நம்ம சித்தியா இருந்தா எதுனாலும் வாங்கி தருவாங்க. அஞ்சல் சித்தியும் வந்தோம்னா வாங்கி தருவாங்க. மீனாம்மா கிட்ட நம்ம எப்படி கேட்க முடியுமா? ஏன் மீனாமாவும் உனக்கு சித்தி தானே வேணும். காலு சரியா? அங்க நல்ல நல்ல திங்ஸா இருந்துச்சுன்னு வச்சுக்கோயா, நம்ம எல்லாத்தையும் வாங்கி டேஸ்ட் பண்றோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல்ல போய் மீனு கிட்ட சொல்றோம், புரியுதா? சரி பாப்போம் சரியா? அதெல்லாம் கிடையாது, நீ கேக்குற அப்படிதான். செல்லம் எங்கடி போன இவ்ளோ நேரமா?
இறக்கிலாம் விட மாட்டேன்.
எங்க அப்பா ஒரு வாட்டி கூட என்ன இப்படி எல்லாம் தூக்கி வச்சதே கிடையாது. ஏய் பூமாரி, என்னாச்சு? எதுக்கு இப்ப அழுவுறியா? ஒண்ணும் இல்ல. பூமாரி அழாத, எதுக்கு அழுவுற? வரியா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
இல்ல வேணாம், மீனம்மா ஏதாவது நினைப்பாங்க. அப்ப நீ ஏன் அழுற? கண்ணை தொடையா. நீ இப்ப கண்ணை தொடைக்கலன்னு வச்சுக்கோயேன், நான் மீனம்மா கிட்ட சொல்லிடுவேன். சொல்லாத, சரியா? நான் கழுவி நிப்பாட்டிடுவேன். நீ பூமாரி எதுக்கு அழுவுற? உங்க அப்பா அந்த குட்டி பொண்ணை தூக்கி வச்சிருக்கான்னு நினைச்சு அழுவுறியோ? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரியா? நீ யார்கிட்டயும் போய் அப்படி சொல்லிடாத. சரி, நான் யார்கிட்டயும் போய் சொல்ல கிடையாது. நீ அழுறத முதல்ல நிப்பாட்ட. இப்படி அழுதுட்டு இருந்தேன்னு வையா, நம்ம இப்போதைக்கு கிளம்பி போக முடியாது. ஏங்க முதல்ல அவளுக்குள்ள இறக்கி விடுங்க. அங்க பாருங்க யாரு வந்திருக்கான்ட்டு.
அட பூமாரி, பூமாரிமா வந்திருக்கா நம்ம கூட.
ஆமாங்க, பூமாரி ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஏ மீனா, நீ சொல்லவே இல்ல. பூமாரி இங்க ஓடி வா.
இல்ல இருக்கட்டும், பரவாயில்ல, நான் இங்கே நிக்கேன்.
ஏன் பூமாரி இப்படி சொல்ற? அப்பா கூப்பிடுறேன்ல, இங்க வா.
இல்ல இருக்கட்டும், நான் இங்கே நிக்கேன். என்ன பூமாரி, அப்பா கூப்பிட்டே இருக்காரு, நீ அங்கே நின்னுட்டு இருக்க? போ அங்க போ. பூமாரி அக்கா வாங்க. பாப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
வா பூமாரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பூமாரி. உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நீயாச்சும் வரலாம்ல அப்பாவை பாக்குறதுக்கு.
இல்ல வரணும்னு தான் நினைச்சேன், அதுக்கப்புறம் ஸ்கூல் போகல, அதனால தான் வர முடியல.
அப்படியா? இதெல்லாம் ஒரு சாக்கு போக்குன்னு எனக்கு தெரியும். பூமாரி, நீ பேசாம நம்ம கூட வந்து இருந்துற. நீ, நான், அதுக்கப்புறம் மீனாம்மா, குட்டி பாப்பா எல்லாரும் சேர்ந்து இருப்போமே.
ஐயோ, பூமாரி என்ன கூப்பிடுறாங்க. பூமாரி என்ன விட்டுட்டு போயிருவாளோ? ஆஹா, நான்லாம் விட மாட்டேன்பா. பூமாரி கூட நான் சண்டை போட்டாலும் சரி, அவ என் சிஸ்டர், நான் விடவே மாட்டேன். அவ என் கூட தான் இருக்கணும். அதாங்க நானும் சொல்லிட்டே இருக்கேன், பூமாரி பேசாம நம்ம கூட வந்து இருக்கலாம்ல. பாப்பாக்கும் விளையாடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாப்புல ஆயி போவும். ஓஹோ, உங்க பாப்பாக்கு விளையாட கிடைக்கிறதுக்கு எங்க பூமாரி கிடைச்சாலோ? ம், நல்ல கதையா இருக்க. நான் விடவே மாட்டேன். யாராச்சும் பூமாரி அனுப்பிட்டாங்க அவ்வளவுதான், டிஷ்யூன்னு மூக்கிலே குத்திடுவேன். இல்ல, நான் பூமாரி சித்தி கூட தான் இருக்க போறேன்.
ஏன் பூமாரி இப்படி பேசுற? அப்பா செஞ்சதெல்லாம் நீ மறக்கலையோ?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்போ வாய் நிறைய அப்பான்னு கூப்பிடாம ஒன்னும் கிடையாது, நீங்க வாங்க அப்படி மட்டும் பேசிட்டு இருக்க.
இல்லப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் அப்பப்போ வந்து பாத்துக்கிட்டுறேன். ஆனா நான் அங்கதான் இருப்பேன். அங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க கூட தான் இருக்க போறேன். இந்த பூமாரி வாயால ஒரு வார்த்தையாச்சும் தீபியை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்றாளான்னு பாருங்களேன். நான் என்னதான் பூமாரி கூட சண்டை போட்டாலும் பூமாரியை எங்கேயுமே விட்டே கொடுக்க மாட்டேன். அவ என் கூட இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனா அவ பூமாரி சித்தியை மட்டும்தான் பெருசா நினைப்பா. எங்க வீட்டுல யாருமே அவளுக்கு ரொம்ப பெருசுலாம் கிடையாது.
சரி ஓகே, உனக்கு எது விருப்பமோ அப்படியே இருந்துக்கோ. ஊருக்கு போறதுல உனக்கு விருப்பம் தானே? எக்ஸாம் எதுவும் கிடையாதுல்ல?
எக்ஸாம் கிடையாதானே, நாளையில இருந்து ஸ்கூல் உண்டு.
அப்படியா? நாளைக்கு நம்ம வர முடியாத?
அப்படியா, வர முடியாதோ?
ஏ அது யாரு? தீபி, நீ எப்போ வந்த?
ஏன் நான் நிக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையோ?
தெரியலையா, எப்போ வந்த?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சரியா? உங்க கண்ணுக்கு தான் யாருமே தெரியல போல. பாவம், கண்ணு போய் வேணா செக் பண்ணிட்டு வரீங்களா? தீபி, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. நான் சும்மா தான் பேசினேன், ஏதாவது தப்பா நினைச்சிட்டீங்களோ?
சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்கல. சரி, அப்போ நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு நாளன்னைக்கு ஸ்கூலுக்கு போய்க்கோங்க.
நாளன்னைக்கு எங்களுக்கு ஸ்கூலே லீவு, அப்புறம் எப்படி போக முடியுமா?
அப்போ ஒரேடியா மூணு நாள் லீவ் போட்டு திங்கக்கிழமையில இருந்து ஸ்கூலுக்கு போங்க.
இல்ல வேணாம், எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும். சித்தி ஒரு நாள் தான் விட சொல்லிருக்காங்க. ஏய் பூமாரி, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். அதெல்லாம் பூமாரி ஒன்றும் சொல்ல மாட்டா, அவகிட்ட நான் பேசிக்கிறேன். பூமாரி, அதான் மீனம்மா சொல்றாங்கல்ல, அவங்க பேசிப்பாங்க. நீ ஏன் தேவையில்லாம அவங்கள கம்பல் பண்ணிட்டு இருக்க? அவங்க தான் அழகா சொல்றாங்கல்ல ஸ்கூல் போவேணான்ட்டு, தூர விடு. இந்த தீபிக்கு வேற வேலை இல்ல, ஸ்கூலுக்கு போக கூடாதுனாலே அவ நல்ல குஷியாயிருவாப்பா.
அப்படியா? அப்ப நம்ம கூட்டாளி.
ஆ, நல்ல கதையா இருக்கா. உங்க கூட்டாளில நான் கிடையாதுப்பா.
சரி ஓகே விடு. என்ன மீனா, ட்ரெயினுக்கு லேட் ஆயிட்டே இருக்கு, இன்னும் வரல?
இந்த நிக்குதுலங்க, இந்த ட்ரெயின் போகணும். இப்போ போனதுக்கு அப்புறம் தான் நம்ம எதிர்பார்க்குற ட்ரெயின் வரும். இதுவும் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. நாங்கள் வரையில தான் வந்து நின்றுச்சு. எல்லாரும் ஏறினதுக்கப்புறம் அது டைமிங்க்கு போயிடும்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் வரும்னு நினைக்கேன்.
சரி ஓகே, அங்க ஊர்ல உன் சித்தி கிட்ட சொல்லிட்டியா நம்ம வர்றோன்ட்டு?
ஆ அதெல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணி ரெடியாக தான் இருக்காங்க. பூமாரி வர்றான்ட்டு சொன்னோன்னே அவங்களுக்கு நல்ல குஷி ஆயிட்டு. அப்போ பூமாரி வர்றான்னா மட்டும்தான் குஷி ஆகுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது தீபி, நீ வர்றேன்ட்டு சொன்னோன்னே நல்ல குஷி ஆயிட்டு. இவங்க சும்மா தான் சொல்றாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. பேசாம வீட்ல இருந்திருக்கலாமோ. ஹம், அந்த வீட்டுக்கு போய் ஏதாவது திங்க தராம இருக்கட்டுமே, அப்புறம் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவை நீங்க உடனே உடனே பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு பார்க்குறதுக்கு மாதிரி இருக்கும். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய். மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, சரியா? பாய் பாய்.